தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபடும் தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. குறிப்பாக முதற்கட்டமாக நிதி பகிர்வில் பாரபட்சம் காட்டி வருகிறது ஒன்றிய அரசு. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வெற்றி பெற்றது. ஒட்டும நம்முடைய முதல் தலைவர் அவர்கள் நாற்பது நம்ம நாற்பது நாற்பது நமதே நாடு நமதே என்று அந்த கோரிக்கையோடு நம்மளை சந்தித்தார்கள். நம் மக்கள் பெருவாரியாக ஆதரவு தெரிவித்தார்கள். நாம் வெற்றி பெற்றோம். ஆகவே எந்த அளவுக்கு இந்த ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசை ஒடுக்கலாம் என்ற அளவுக்கு ஒன்றிய அரசு நமக்கு இடைஞ்சல் கொடுத்து வருகிறது. நம்மளுடைய நிதி பகிர்வெல்லாம் நமக்கு வழங்காத ஒரு நிலை இருக்கிறது. நாம் முறையாக வரி செலுத்துகிறோம், முறையாக எல்லாமே சரியாக செய்யக்கூடிய ஒரு மக்கள், சரியாக ஒரு நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு அரசு நம்முடைய தளபதியார் தலைமையில் அமைந்திருக்கிறது. நம்ம ஒரு ரூபா வரி கொடுத்தோன்னா நமக்கு திருப்பி மத்திய அரசு திருப்பி தர்ற தொகை புள்ளி இருபத்தொம்போது, அதாவது இருபத்தொம்போது பைசா மட்டுமே. அதே நேரம் உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபா வரி கட்டினா அவங்களுக்கு திருப்பி கொடுக்குற தொகை ரெண்டு ரூபா எழுபத்தஞ்சு பைசா. பீகார் ஒரு ரூபா வரி கட்டினா அவங்களுக்கு திருப்பி கொடுக்குற ரூபா ஏழு ரூபா கொடுக்குறாங்க. அப்போ நம்முடைய தமிழ்நாட்டு அரசை இந்த ஒன்றிய அரசு வஞ்சிக்கிறது. நம்ம கொடுக்குற வரி கட்டுற தொகையை கூட திருப்பி நமக்கு நிதி பகிர்வில் தமிழ்நாட்டின் பகிர்வாக நமக்கு தர்றது கிடையாது. அதே போல பெரிய ஒரு மிக்ஜாம் புகழ் புயல் வந்தது சென்னையில். நம்முடைய தென் மாநில மாவட்டத்தில் எல்லாம் பேர் பேரிடர் பெரிய ஒரு மழை, பெருமழை பெய்து பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டது. அதே போல நம்ம பெஞ்சால் புயல் வந்தது விழுப்புரம் உள்ளிட்ட அந்த சுற்று வட்டாரங்களை, எதுக்குமே நிதி தரல. பேரிடர் நிதி பகிர்வு செய்யப்பட்டிருக்குது, தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, மற்ற ஒரு எட்டு மாநிலத்துக்கு பகிர்வு செஞ்சிருக்காங்க. ஆயிரத்தி எழுபத்தஞ்சு கோடி கொடுத்துருக்காங்க, ஆனால் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல. அதே போல பார்த்தீங்கன்னா ஆதிதிராவிடர் நலத்துறை கொடுக்க வேண்டிய நூத்தி எண்பத்தி நாலு கோடி இது வரைக்கும் அவங்க நமக்கு கொடுக்கல. நூறு நாள் வேலை திட்டத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணல. கல்வித்துறைக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணல. இவ்வாறு எந்த இடத்தாலும் நம்முடைய தமிழகத்தை வஞ்சிக்க வேண்டும். அது என்ன, தமிழன் தலை நிமிர்ந்து நிற்கிறான், சுயமரியாதையோட நிற்கிறான். நம்ம வந்து என்ன சொன்னாலும் கேட்கக்கூடியவரெல்லாம் பகுத்தாய்ந்து உரிய நடவடிக்கை எடுக்கிறாங்க, ஏற்றுக்கொள்கிறார்கள். தந்தை பெரியாரால் பண்படுத்தப்பட்ட மண்ணு, பேரறிஞர் அண்ணாவால் இது வளர்த்தெடுக்கப்பட்ட மண்ணு, கலைஞர் அவர்களால் பெரியாருடைய கருத்துக்களையும் பேரறிஞர் அண்ணாவுடைய கருத்துக்களையும் சிந்தனைகளையும் மக்களிடையே ஊட்டப்பட்ட மண்ணு. இவங்க வந்து இவங்க ஒன்றும் செய்ய முடியும்னு சொல்லிட்டு நம்மளை நெருக்கடி கொடுக்குறாங்க. ரெண்டாயிரம் கோடி என்னையா பத்தாயிரம் கோடி கொடுக்காட்டாலும் ஒன்றும் உங்க நிதி வேண்டாம், நாங்கள் பார்த்துக்கிடுவோம் துணிஞ்சு நெஞ்சு நிமித்து சொல்லிட்டாரு.
என்னன்னாலும் சரி நாங்கள் சமாளிச்சுக்கிறோம், நீ ஒன்றும் பண்ணா அதுக்காக நாங்கள் மும்மொழி கொள்கையிலையோ இல்லை புதிய கல்விக் கொள்கையோ கையெழுத்து போட மாட்டோம் என்று துணிந்து குரல் கொடுத்த ஒரே முதல் குரல் கொடுத்த ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள். அதே போல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவங்க அந்த புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது, மூணாம் வகுப்புல ஒரு தேர்வு வச்சு பாஸா ஃபெயிலான்னு போடணும், அஞ்சாம் வகுப்புல ஒரு தேர்வு வைக்கணும். இந்த நீட்டு தேர்வு மாதிரி அரசு கலைக்கல்லூரியானாலும் பொறியியல் கல்லூரினாலும் அதற்கும் இதே போல நுழைவுத் தேர்வு கொண்டு வர்றாங்க. நம்முடைய அதுபோல குலக்கல்வியை பத்துக்கணும் கத்துக்கணுன்றாங்க. நம்ம வந்து பனி பதினோராம் வகுப்பு பிள்ளைக்கே என்ன கோர்ஸ் எடுக்க போறோமான்னா அது திணறுது, நான் முதல் மேக்ஸ் பயாலஜி எடுக்கவா பியூர் சயின்ஸ் எடுக்கவான்னு. இப்போ ஆசிரியர்கள் வழிகாட்டுறாங்க, தாய் தந்தையர் வழிகாட்டுறாங்க. அந்த வயசுல உள்ள பிள்ளைங்களை நீ எட்டாம் கிளாஸ்லேயே எதுன்னு சூஸ் பண்ணிடணும், என்ன கல்வி படிக்க போற அப்படின்னா, நீ இல்லைன்னா நீ குலக்கல்விக்கு போயிடணும், உன்னுடைய வீட்டு தொழிலை பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. அதை நம்ம எதிர்க்கிறோம். ஆகவே புதிய கல்விக் கொள்கையில் உள்ள கல்வி தனியார் மயத்துக்கு அதில் வித்திடப்பட்டுள்ளது. இன்னொன்று மும்மொழி கொள்கைன்னு சொல்கிறாங்க. மும்மொழி கொள்கைன்னா நம்ம காலகாலமாக நம்முடைய மொழி போராட்டத்தில் பல்வேறு உயிர்கள் இழந்தவங்க, அது தாளமுத்துவா இருக்கட்டும், நடராசனா இருக்கட்டும், பழுவூர் சின்னசாமியா இருக்கட்டும், எல்லாருமே நம்ம மொழியை காப்பதற்காக பெரும் போராட்டம். அதில் தன்னைத்தானே மாய்த்து கொண்டவர்கள், போலீஸ் அடியினால் அரசனுடைய அடக்குமுறையினால் உயிர் நீத்தவங்க அத்துணை பேர் இருக்கிறாங்க. ஒரு மொழி காப்பதற்கு உயிர் நீத்த இந்த ஒரு வரலாறு உடைய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான், வேற எங்கேயும் கிடையாது. ஆகவே தாய்மொழியை காத்திட வேண்டும், தமிழ் மொழியை காத்திட வேண்டும் என்பதற்காக அத்துணை பேர் உயிர் நீத்த தியாகம் செஞ்சு நம்ம இதை காத்து வச்சுட்டு இருக்கிறோம். இப்போ வந்து அவன் அண்டர் கிரவுண்டில் நைஸாக புதிய கல்வி கொள்கை கல்வித்துறைக்கு எஸ்எஸ்சியை ஃபண்டு ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து ஏற்றுக்க வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதனால நம்மளோட தலைவர் துணிஞ்சு நின்று ஏற்றுக்கிடவே முடியாது, உன் தொகையை பணமே வேண்டாம், நாங்கள் புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிட முடியாது, இந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்தை ஏற்றுக்கிட முடியாது, நாங்கள் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கிட முடியாதுன்னு துணிஞ்சு குரல் கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஒரு காலத்தில் டாக்டர் படிக்கணும்னா இந்த கலைக்கதிரவன் வந்திருக்கான், டாக்டர் படிக்கணும்னா எல்லாத்துக்கும் அனுமதி கிடையாது, சமஸ்கிருதம் கற்றுத்தாதான் டாக்டர் படிக்க முடியும். சமஸ்கிருதம் யார் நமக்கு சொல்லி தருவா? நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு யார் சொல்லி தந்தா? கிடையாது. அதனால நம்ம பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரோ மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரோ தாழ்த்தப்பட்ட வகுப்பினரோ ஆதிதிராவிடர் யாருக்குமே பட்டியலின மக்கள் டாக்டராக முடியாத நிலை இருந்தது. அதையெல்லாம் நீதி கட்சி வந்து அது எப்படி சமஸ்கிருதம் கற்றுக்கிட்டாதான் டாக்டர்ன்றதையே ரத்து பண்ணாங்க. பின்புதான் நமக்கு எல்லாத்துக்கும் கல்வி வழங்கப்பட்டது. தோளில் துண்டு போட அனுமதி கிடையாது, மார்பில் சீலையை போட பெண்களுக்கு அனுமதி கிடையாது, சில ஊர்களை நம்ம நடந்து போகக்கூடாது, செருப்பு போட்டு நடக்கக்கூடாது, துண்டை யாரையும் கண்டன இடுப்புல கட்டணும். எவ்வளவு அடக்குமுறை இருந்தது. நம்ம கோயிலில் அனுமதி கிடையாது.
கல்விக்கூடத்துல அனுமதி கிடையாது, படிக்க அனுமதி கிடையாது. சமஸ்கிருதம் கத்துக்கிட்டாதான் நீ டாக்டர் படிக்க முடியும். இப்படியெல்லாம் அடக்குமுறை இருந்ததெல்லாம் நீதி கட்சியினோ திராவிட கழகனோ திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நான் தமிழன் தலை நிமிர்ந்து வாழதான் நான் தலை குனிந்து எழுதுகிறேன். நம்முடைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் எல்லாம் இது எல்லாம் ரத்து பண்ணி எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க செஞ்சவங்க நம்முடைய திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். அவ்வளோ அடுக்குமுறை அடக்குமுறை இருந்தது நம்ம மீண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு சமமா ஆணும் பெண்ணும் சேர்ல உட்காந்துருக்கோம். நமக்கு இந்த சேர்ல உட்காந்துருக்கோம். நம்ம எந்த ஒரு பிரிவு இல்லாம இருக்கிறோம். நம்முடைய ஜாதி பிரிவு கிடையாது, நம்முடைய மத பிரிவு கிடையாது. எந்த மதத்தையும் பின்பற்றலாம், அதுக்கு ஒன்றும் தடை கிடையாது. அந்த ஒரு நிலையை கொண்டு வந்த பின்பு நமக்கு பின்பு ஒரு, அதாவது பேக்கெட் வழியா, பின்பக்கம் வழியா நமக்கு வந்து இந்தி உள்ள நுழையலாம்னு நினைக்கிறாங்க. எந்த ஒரு அடக்குமுறை வச்சிங்களோ நாங்கள் அதை ஏற்றுக்கிடவே முடியாதுன்னு சொல்றோம், அவ்வளவுதான். சமஸ்கிருதத்துக்கு ஆயிரத்தி எழுபத்தஞ்சு கோடிக்கு மேல நிதி ஒதுக்கீடு செய்யறாங்க. மக்கள் புழக்கத்துல இல்லாது கோயில் கருவறையில மட்டுமே அந்த மொழி வழக்கத்துல உள்ளது. ஆனா அதுக்கு அவ்வளவு ரூபா. ஆனா நம்முடைய தமிழுக்கு எழுபத்தஞ்சு கோடி தான். தமிழ் செம்மொழி அந்தஸ்து பெற்ற உலகமெங்கும் பரவியுள்ள தமிழருடைய தமிழ் மொழிக்கு இவ்வளவுதான் ஒதுக்கீடு செய்யறாங்க ஒன்றிய அரசு. அதை தான் நம்முடைய தலைவர் அவர்கள் கண்டிக்கிறார்கள். அதுக்காக தான் இந்த கண்டன பொதுக்கூட்டம். இந்த அளவுக்கு ஏன் பாரபட்சம் காமிக்கிறீங்க, ஏன் தமிழகத்தை வஞ்சிருக்கிறீங்க, ஏன் தமிழ் மொழியை வஞ்சிக்கிறீர்கள் என்றுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வழியில முதல் குரல் கொடுக்கிறாரு. நம்முடைய கல தளபதியார் அவர்கள். மொழி தான் நமக்கு பெருமை, தாய்மொழி தமிழ் மொழி. ஆகவே தமிழினத்தை இன்னைக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோம், இவ்வளோ முன்னேறி இருக்கோம்னா அது காரணம் நம்முடைய தாய்மொழியை போ போட்டுனது தான் காரணம். இருமொழி கொள்கையில நம்ம நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். ஆகவே இவங்க பின் வழியா வந்து நம்ம மொழியை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. இது வரைக்கும் ஹிந்தி பேசுற ஆதி காலத்துல உள்ள ரூபா ஒரு போட்டோ வந்துருச்சு வாட்ஸ்அப்ல, எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல தமிழ் மொழி இருக்கு, ரூபாயோட பேர் ஒரு ரூபான்னு இருக்கு. அவன் அப்பெல்லாம் ஹிந்தி கிடையாது. ஆனா இன்னைக்கு நிறைய மாநிலத்துல ஹிந்தி வந்துருச்சு. அவங்கவுங்க தாய்மொழி எல்லாம் மறைஞ்சு போச்சு. குஜராத்தி மொழி கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இல்லை நம்முடைய தலைவர் இதை முத குரல் கொடுத்ததும் இப்பொழுது பிற மாவ மாநிலத்திலையும் மராத்தி சொல்றாங்க, எல்லாரும் கட்டாயம் மராத்தி படிக்கணும்னு சொல்றாங்க மராத்தி மாநிலத்துல. ஆக எல்லா மாநிலமும் தங்களுடைய தாய்மொழியை காக்கிறதுக்கு இப்ப தொடங்கிட்டாங்க. நிறைய பேர் அதுல சொல்றாங்க, உண்மைதான், எங்க தாய்மொழி மறைஞ்சு போச்சு, பேசுறதுக்கு ஆள் இல்லை, என் பிள்ளைங்க பேசல, ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்முடைய முதலமைச்சருடைய கருத்துக்கு அகில இந்திய அளவுல இன்னைக்கு வந்து ஆதரவு வந்திருக்கு. ஆகவே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு கொள்கை வழிகாட்டியாக அகில இந்திய இந்தியாவுக்கே கொள்கை வழிகாட்டியாக இன்னைக்கு திருகி திகழ்கிறார். மக்கள் தொகை அடிப்படையில பிரிச்சீங்கன்னா எங்களுடைய பிரதிநிதித்துவம் குறைச்சிரும், எம்பி தொகுதி குறையுது. ஏற்கனவே மணிப்பூர்ல ரெண்டு வருஷம் பெரிய போராட்டம் நடக்கு, யாரும் கண்டுக்கல. காரணம் என்ன? மிகவும் குறைய மக்கள் தொகை, அது குரலற்றவர்கள் ஆயிட்டாங்க. அங்க மணிப்பூர்ல ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் படுற கஷ்டத்தை கேட்கறதுக்கு ஒன்றிய அரசு காதுக்கே கேட்க மாட்டேங்குது. கவர்னர் இருக்கிற பாருங்க, அவரு ஒரு பக்கம், அவர் ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. பாஜகவின் ஊதுகுழலா இருந்து அவர் ஒரு மக்களை ஒரு குழப்பவாதி பண்ணிக்கிட்டு அவர் ஒரு கையில போயிட்டு இருக்கிறாங்க. ஆகவே எத்தனை இடைஞ்சல் கொடுத்தாலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துணிந்து நின்று, நான் தமிழன், எங்களுடைய நாடு தமிழ்நாடு, தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் சொல்லுது. அது என்ன தமிழ்நாடு, உங்க பேர்ல என்ன நாடு வச்சிருக்கீங்க? ஆமா, தமிழ்நாடு தான், எங்க பேரறிஞர் அண்ணா தந்த பேரு. தமிழ்நாடுன்னு சொல்லும்போது ஒரு கர்வம் பிறக்கும் நமக்கு. அந்த தமிழ் தாய் வாழ்த்த பே பா-, பாடி பாருங்க, உறக்க பாடி பாருங்க, நமக்கு ஒரு உணர்வு வரும், தமிழ் என்ற உணர்வு வரும். அந்த அளவுக்கு நம்முடைய நாம் தாய்மொழியாக இருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஆகவே நம்முடைய தொகுதி வரையறைய அதுதான் முதலமைச்சர் சொல்றாரு, குறைச்சிராதீங்க, குறைக்க கூடாதுன்னு. இன்னைக்கு அகில இந்திய அளவுல எல்லா தலைவர்களும், அவர் ஒடிசா, ஒடிசால உள்ள பட்நாயக்கா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் அழைச்சு கொடுத்திருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி அகில இந்திய அளவில் தலைவருடைய கூட்டத்தை நம்முடைய தலைவர் தலைமையில நடத்த உள்ளார்கள். ஆகவே இதுக்கு ஒரு பேர் ஆதரவு கிடைச்சிருக்கு. அவங்க எப்போதுமே அதை தான் சொல்றாரு த-, நம்முடைய தலைவர் அவர்கள். இன்னைக்கு நம்முடைய உரிமையை, மாநிலங்களுடைய உரிமையை பாதுகாக்கிறதுலையும் முன்னின்று வழிநடத்தி செய்கிறார், கொள்கையை பாதுகாக்கிறதுல முன்னின்று வட-, நடத்தி செய்கிறார், கூட்டாட்சி தத்துவத்தை வழிகாட்டுவதில் நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் தளபதியார் அவர்கள் நம்மை வழிநடத்தி செல்கிறார். இந்தியாவுக்கே வழிகாட்டியாக நம்முடைய முதலமைச்சர் கலைஞர் தலைமையில ஒரு நல்லாட்சி புரிந்து வரும் தலைவர் அவர்கள். என்னதான் நீங்க இடைஞ்சல் பண்ணாலும் எல்லாத்துக்கும் ஏழை எளிய மக்களுக்காக நல்லாட்சி புரிந்து வரும் நம்முடைய தலைவர் அவர்கள் இன்னைக்கு இந்தியாவுக்கு வழிகாட்டியா இருக்கிறார். ஆகவே நிச்சயமாக தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், அதுதான் இலக்கு என்று நம்ம முதலமைச்சர் அவர்கள் தந்துள்ளார்கள். நிச்சயமாக நாம் போராடுவோம், நாம் நிச்சயமாக இதில் வெல்வோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.